நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஆன்றோர் வாழ்த்துரைக்க ஆயிரமாய் பூச்சொரிய மங்கை திருமகளாய் மணவரையில் காத்திருக்க நாதசுர மேளங்கள் நல்லதொரு வாழ்த்து சேர்க்க நங்கை திருக்கழுத்தில் நம்பியவன் நான் பூட்ட மெட்டியவன் பூட்டிவிட மெல்லியால் முகம் சிவக்க இவள் பாதி இவன் பாதி என்றிணைந்திட்ட மணவாழ்வில் இல்லறத்தின் இலக்கணமாய் இரு மனமும் வாழியவே. திருமணத்தின் இன்பங்கள் திகட்டாது தொடர்ந்து வர ஓர் உயிராய் ஆறுயிராய் மணமக்கள் வாழியவே. திருமணத்தின் இன்பங்கள் திகட்டாது தொடர்ந்து வர ஓர் உயிராய் ஆறுயிராய் மணமகள் வாழியவே. அனைவருக்கும் ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகன் பெயர் எம் ஸ்ரீ ரங்கநாதன். இவரின் பதிவு எண் 322974. இவர் பிறந்த தேதி 25/6/1988. வயது 36. உயரம் 5 அடி 10 அங்குலம். நிறம் மாநிறம். நட்சத்திரம் சுவாதி. ராசி துலாம். இவர் இருப்பிடம் பரமக்குடி. ஸ்ரீரங்கநாதன் அவங்க 10th முடிச்சு ITI படிச்சிருக்காங்க. பரமக்குடியில் கேஷியரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய மாத வருமானம் 20,000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸ்ரீரங்கநாதன் விரும்புகிற மாதிரி நல்ல மணமகள் அவருக்கு மனைவியா உடனடியாக அமைந்திட ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துகிறோம். மேலும் இந்த டீட்டெயில் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ராஜதமிழ் ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்க. செல் நம்பர் 9092349149. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.